உள்ள
தலைவா.
ஏம்மா தூண்டி ஓட்டு மீன் புழு கடிக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்ல என்ன இருக்கான்னு பாக்குறியா?
என்னாச்சு? What bro, என்னாச்சு?
என்னமோ மேலே ஏறணுமா தெரிஞ்சு ரெண்டு கீழே விழுந்த மாதிரி தெரிஞ்சு என்ன தெரியல.
அது முனி ஓட்டம்.
நான் போயிட்டு வரேன்.
ஏய் இங்க வாயா இங்க.
ஏம்மா அவனே ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு வெப்பிக்காலை போட்டு ஒட்டி வச்சிருக்கியா, அதை ரெண்டு குத்து குத்தி பெப்பிக்காலை புடுங்க வட்டியத்தான்.
இல்லைங்க நீங்க தான் சொன்னீங்க பெரிய ஆளு மாறுற மாதிரினா அப்படியே மட்டு கரெக்டா பொழந்துருவா அப்படின்னு சொன்னீங்க.
அது மொத பொழந்தேன், இப்போ கொஞ்சம் உளி மழுங்கிருச்சு.
ஆ வேணா உளிய செதுக்கி தரவா?
ஆனால் இதுவே சூப்பர் உள்ள நல்ல வள்ளியாக இருந்தால் என்னை சட்டையை பிடிப்பேன், என்னை கோவப்படுவேன். இது பாவம் என்னமோ தண்ணியில் உன நல்லா மாதிரி இருந்தனால, ஏலே தம்பி இதுக்கு நீ ஆஃப் பண்ணி போட்டிருப்பா, கொஞ்சம் வால்யூம் வைப்பா. உன்னைய இந்த பிள்ளைய கூட கூப்பிட்டு உன்னை சூம்ப சொல்கிறேன்,
தலைவட்டா
ஏ எதுக்கே
உன் கூட தூங்க சொல்கிறேன்.
தூங்குனா?
வாமா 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 வல்ல ஈனா போமா.
என்ன போகுமா?
தம்பி ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் கொண்டு வாவேன், எரிச்சிருந்தேன் இவளை.
எதுக்குயா?
எதுக்கு நீ பொழுதன்னைக்கும் போட்டு என்னை குத்துற?
எங்க நான்
அண்ணன் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கு உட்காந்து?
பல்லழகி.
ஏய்
ப்ரோ ஆசிட்டை ஊற்றி உங்கள் பல்ல அலசிக்கிட்டு அரைவேன்.
ஐயோ, ஏன் ஏன் தலைவா புடிச்சு திருகிட்டே இருக்கா?
ஐயோ
அப்ப எந்த நேரம் திருகணும்னா அப்புறம் எப்பத்தான் ஏய் சொல்றத கேட்கலாம் பார்த்தா
தலைவா தலை எங்க இருந்தா தலைவா?
இதனால
என்ன வேசினாலும் கேட்காதடா.
ஏய் நீ இத்தனை நாள் எங்க இருந்துருக்காக்கா? நானும் இத்தனை கூட்டத்துக்குள்ள ஏய் பொழந்து விட்டுருடா.
பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு வேணாம்,
படுக்கப்பட்டு
வேணாம், படுக்க போட்டு வா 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 வா.
பப்புனாக நடிக்க அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக பொன்னாடை பொத்து கௌரவப்படுத்துகிறார்கள். ஆமாம், கபடிக்கு வந்து வாம பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஏ துண்டை காணாமடா கொண்டு போயிட்டாங்களா?
இந்த இருக்குல்ல ஆம்பளி பார்ல மூடி வச்சது.
ஏய்! ஏய்! ஏய்!
ஏலே என்னடா மாடா அவுத்துறிய? ஏ ஏ இடியப்பா இடியப்பா பருத்திப்பால் போடா.
எங்களுக்கெல்லாம் வா வா வர்றவங்கள வா, காது கொண்டுட்டாங்கப்பா, காது.
பாசத்துக்குரிய அன்பு சகோதரி புதுகை ரஞ்சனி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றம் சங்கம்பட்டி சார்பா.
ஆமாம், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆளுக்கு ஒரு பட்டாடை போர்த்தி வரவேற்கலாம் என்றுதான் நாங்கள் நினைத்திருந்தோம். பாவம் பட்டுப்பூச்சிகள் வருந்துமே என்பதற்காக அந்த தவறை நாங்கள் செய்யவில்லை.
அப்படியா?
அவனே.
சரி.
எஸ்பி அசால்ட் சார்பாக பொன்னையா பிரதர்ஸ் மருதமணி அண்ணன் அவர்களுக்காக இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு. நீங்களும் படிச்சு சொல்லிருங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக அவரவர் கைபேசி கொண்டு செல்ல கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை எங்கள் உயிர் நாடிகளுக்கும் வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது அண்ணன் தம்பிகளுக்கும் தாய் குலங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டு ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்திருந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். எஸ்பி அசால்ட் சார்பாக பொன்னையா பிரதர்ஸ்
அருணாள்
அருணாளா
அருணாள் கரெக்டா?
ஐயா எஸ்பி அருணாள்
அரை நாள் லீவு, நாளைக்கு ஏடிஎம்ல போய் காசு எடுத்துக்க. எஸ்பி அசால்ட் சார்பாக பொன்னையா பிரதர்ஸ்.
அன்பளிப்பு வழங்கிய அன்னார் குடும்பத்தார்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தி இது யாருப்பா போட்டது? நம்ம தானா? நம்மதே. எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய நம்மதே அவர்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம்.
பேரு நம்மதா. கொஞ்சம் சார் போய் ஹலோ ஹலோ. கோழி பொரிச்சிருச்சு,
கொஞ்சம் தான் வெளியே வந்துருச்சு,
செவ ஒரு மாதிரியா கூவுது என் தங்கமே.
அது டங்காது போட கூவுதுடா தங்கமே தங்கம்.
கழுத்திருப்பேன் சேவை இந்த பிராயல கோழி நோங்குறேன்.
இன்னைக்குத்தான் முட்டை ஓட போகுது.
ஆ
கோழி இல்ல, சேவை ரெண்டு முட்டை ஓட போகுது.
நான் போட மாட்டேன். நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுறது கிக்கு எனக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
என்ன பண்ணுறீங்க ப்ரோ?
இல்லை பசுமாடு அதோட தவி வருது, காளை மாடு நின்றுக்கிருச்சு. அதே லைட்டாக அப்படின்னு மட்டும் அது பாட்டுக்கு போட்டு விட்டு விட்டு வாத்தே.
இன்னைக்கு மாட்டுக்கு எனக்கு காண, ஆனால் இந்த மாடு நல்லா வைக்கலும் கோதுமை தவிடு திண்டு வந்திருக்கு.
ஐயா இது நாலு நாளாக உழவுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கு.
சாப்பிடு.
அப்பத்தாயே நல்லா உழுவலாம். நீ வேற
ஆ இல்லை உழவுக்கு போயிட்டு வந்து தண்ணி பண்ணி குடிக்காம இல்லை எனக்கு. இப்போ நான் என்ன பாட்டு பாட? ஐயா நல்ல பாட்டா இருக்கு.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
பேசு.
வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
அது எப்படி ப்ரோ ஒவ்வொரு பாயிண்ட் சார்ஜ் ஏற்றிக்கிட்டு செல்லில் பேசிட்டு வந்து மறுபடியும் பிளக்க சொல்லுவீங்களே எப்படி?
அண்ணே பாடி தாங்குமாண்ணே.
ஒரே அடிக்கு கதவாளி குன்னிருச்சடா.
வா விழா கமிட்டி ஆயிடு. எனக்கு ஏதாவது பஸ்ஸுக்கு நூறுரூவா விடுங்க, நான் போகிறேன்.
ஏன்
ஏ வேணாம், இது இது எதுக்கு வம்பு? நான் நல்லவதாக இருக்க நாரப்பதம் இருந்த மாதிரி அது என்னை கொன்றும் இருக்க. மாடு எந்த நேரம் பார்த்தா எத்தனை வட்ட மாடை பார்த்துக்கிட்டே.
வட்ட வட்ட பாறை இல்ல குட்டி வரகரிசி திட்ட இல்ல.
வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி தீட்டையிலே.
என்னடா முண்டை தீச்சட்டி எடுத்தாரோ போல.
ஒத்தக்கட்டு வாயா நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம், நம்ம ஓட பக்கம் போவா.
ஆள் இருந்தா பாப்பா.
நீ ஆள் இல்லாட்டி
ஏ சொல்லிடாதம்மா, நீ வாட்டுக்கு நீ வாட்டு சொல்லிட்டு போயிருவ, நம்மளால முடியாது. அவ்வளோதான்.
நீ போய் என்னண்ணே பண்ணுவ?
நான் போய் சூம்புவேன்டா. நான் போய் என்ன பண்ணுவேன்? பத்து ரூபா தாரேன், பத்து பதக்கம் சங்கிலி தாரேன், படத்து பக்கம் ஆடி நம்ம படத்து பக்கம் போவோம்.
படப்பக்கம் போய் கூட்டி போய் என்ன பண்ணுவ?
ஆ கூளம் பிடுங்குவோம் பார்த்தேன்.
ஆ புடுங்க தெரியுமா உனக்கு?
கூளம் நீ சொல்லி கொடுப்ப வேண்டியதே,
அது அப்ப அதைத்தானே கேட்குறேன். அப்ப கூட நான் தான் சொல்லி தரணும் உனக்கு.
நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
ஆ
டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.
தொட முடியல, தொட முடியல. ஐயோ ஆஹா,
காத்து ஏத்துறேம்மா, காத்து ஏத்துனாலும் சவால் தெரியும்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏ தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்த வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. ஐயோ தலைவா தலைவா தலைவா, ஆஹா பாய ஆரம்பிச்சிட்டாங்களா? ஐயோ ஐயோ என்ன நடக்குதுங்க? ஐயோ
கிறுக்கு முண்டையை கொண்டு வந்துக்கிட்டு மெண்டல் முண்டை
இன்னைக்கு ஆவதெல்லாம் பாத்துக்கிறாங்களா?
ஓத்தா சட்டையை கழிச்சு விட்டாரா? ஏலே நாலு பேர் பார்த்துக்கிட்டு இருக்க வாங்கடா, உண்மையிலே லூசு பிடிச்சிட்டாடா.
நான் வரலப்பா.
ஏ விடு,
ஏய் இது இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆடு.
அப்ப நீ தான் பிடிச்சிருக்கியா?
இருப்பா இருப்பா, ஆனந்தா இருந்தா இருந்து.
ஐயா ஐயா
உனக்காத்தையும் துணி தாண்டா கிழிஞ்சு போச்சு மணியண்டா, தம்பிக்காவது துணி தாண்டா கிழிஞ்சு போச்சு, எனக்கு
அண்ணே வீதி
உனக்கு துணி மட்டும் கிழிஞ்சு போச்சு, எனக்கு துணியும் மணியும் போச்சுடா. ஆ என்ன சொல்லுவே? ஐயோ நாளைக்கு எங்க வீட்டில் ஆட்டுக்கால் சூப்பு வச்சா தானே நான் நடக்க முடியும்.
ஏன்
அப்பதான் சூம்பி சூம்பி.
இல்லை உண்மையிலே இவங்களே வயிறாடா.
ஏய் மாடு குத்து மாடு இந்த மாடு நம்மளால முடியாது.
அண்ணே லைட்டா புடிச்சு பாருவேன்.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏரோடும் எங்க சீரான மதுரையிலே கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏலே வேணாமடா, இவளை கம்மாயில கொண்டு போய் இவளை வெட்டிடுவோம்னே. ஏலே என்னடா
என்ன எல்லாம் சப்பையா போச்சா?
ஓ my God,
என்னடா வெளியே வந்துட்டு காலுகளை மாதிரி படுத்து. ஏலே நாலு காலு பாய்ச்ச மாடுறாது.
என்ன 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 என்ன
நான் எனக்கு இந்த காசு வேணாம், நான் அந்த காசு வாங்கி நாளை போய் சீட்டு காசு கட்டுவேன், எனக்கு தேர் கட்டிடுவாங்க இருக்கடா, எனக்கு வேணாம் வேணாம். நான் காலையில் போகும்போது அப்பா வாங்கிட்டு போகணும்னு நினச்சேன், இந்த புள்ள அப்பத்தவே தின்று. அப்பா விழா கமிட்டி மரியாதைக்கு வந்துட்டு
ஆ இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், நீ குத்துற, நான் பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். ஆ
நீ புடிச்சுக்கிற விட்டு விட்டுட்டு மாடு அன்னையில
ஏ அப்போ எனக்கு சட்டை கிழிஞ்சு வச்சுடாத பாத்தியாடா. ஆ இப்போ அருளு உனக்கு காலையில் சம்பளம் தர மாட்டேன், பொன்னமரால் திருவிழா திருவிடா ஆயிரம் தான் நான் ஓனர் இல்லையாடா, என்ன ஏய் விடடா மொட்டு முண்டை.
பாப்பா. அருள் என்ன சொல்றானோ அதை செய் பாப்பா. அருள் சொல்றதா தட்டாத, அருள் என்ன சொல்றாப்புல அதை செஞ்சு விடு.
அப்போ இவளை கொலையாத்திரும் ஒரே அடி தான் சான்சினா மாதிரி நான் விழுந்துக்கிட்டு கடிச்சு புரிய மயிரமலா.
ஏய்
கடிப்ப.
நீ எனக்கு சித்தி வேணும்.
ஐயா, எங்க பெரியம்மா மக, எங்க பெரியம்மா மக,
இப்ப யார் தானா கட்டிப்பிடிச்சு ஆட போறியே?
ஆ எங்கள் அம்மா இதுவும் கூட பிறந்தது ஒன்றா எடுத்த போட்டா இருக்கு, நான் காமிப்பேன்.
ஏய் எங்க அம்மா கூட வந்திருக்கு.
அது
எங்க
ஏய் எனக்கு சம்பளத்துக்கு நான் வந்து நினைக்கிறேன், குத்து குத்துறதையா வந்தேன்.
ஆ
வெண்ணு
சம்பளத்துக்கு இல்லையா? என் பழம் பழம் ஓம் பழம் பழம் ஊம்பழம்.
நீ ஊம்பல நல்லா, நீ நல்லா ஊம்பு.
இங்கிட்டு வா, இப்போ வா. நான் சொல்கிறது மாதிரி மெதுவாக ஆடிப்போ. அணையன் சக்கு சக்குன்னு அடிச்சு நான் பின்னாடி பேலன்ஸில் நிற்கிறேன். இல்லை உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன்டா, இவ கிறுக்கு முண்டாடா. மற்றவன் போல சொல்கிறத கேப்பா வீம்புக்குன்னே சட்டை கட்டிலாம் கழிச்சு விட்டாளே.
அண்ணே அது என்னண்ணே அங்க எப்படி இருக்கு?
என்ன உள்ள வெறும் மலும்பா இருக்கு. என்னோட கையை அங்கேருந்து விட்டு சென்ட்ரிங் போட்ட பலகா மாதிரி இருக்காடா. எங்கே போகிறோம்? யூரின் போகிற பைப்பு.
அந்த பைப்பை கலட்டி வீட்டில் பிரிச்சில் வச்சுட்டு பெருவா போய்த்த மாட்டது.
என்ன இது என்ன ரதம்னு?
ஏ கிரிக்கெட் விளையாடும் போது பேடு வைப்பாங்கல்ல, இது பொம்பளை இடிக்கிறதுக்காக வைக்கிற துணி சுருட்டு கருவி.
ஏ அதுக்கு பேர் தான் ஓதம்.
அண்ணே நீக்குற கரைக்கு மாதிரி இது ஒரு ரதமானே.
நீ வாட்டுக்கு டம்மு டம்முன்னு அடி. எதுக்கு கிளம்பிட்டியா நீ?
நீ அவ்வளோ தூரம்னா நான் அப்படியே உள்ள வந்து கம்பி வச்சிருக்கேன், அவ குத்தும் போது குத்தி விட்டுருவேன்.
ஏ கம்பி நல்லா குத்துமையா?
சொன்னா சொல். என்னப்பா ஐயா
நீ சொன்னது உண்மை. அவர் அவ்வளோ தூரம்னா நம்ம எவ்வளோ தூரம் மாதிரி. தண்ணியை தர பார்க்குதா தரையை தண்ணி பார்க்குதானா யாரால பதில் சொல்ல முடியும்?
தண்ணிய தர வாக்கட்டும்.
மருதமணியும் எம்கேரையும் எவனாலையும் பிரிக்க முடியாது.
மருதமணி என்ன நீ சொல்லுவ, ஏ என் தம்பிடா, அவனை வந்து ஸ்டேஜ் வச்சு எங்க அண்ணன் இங்காரு நூலளவு உங்களை வித்தியாசம் எவனாலையும் பார்க்க முடியாது. ஆனா அவனை கட்டிக்கிட்டு நிப்பார் MKR, என் தம்பிடா எங்களை பிரிச்சிடாதீரடா அப்படின்னு நீ சொல்லுவ. தண்ணியை தர பார்க்குதா தரைய தண்ணி பார்க்குதா எவனாலையும் பதில் சொல்ல முடியாது.
முடியாது முடியாது.
நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த நாடை இங்க எங்க உலகம் பூரா நீங்க போனாலும் ஜெயிக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் பெருமை. அது இந்த சங்கம்பட்டி மந்தையில எங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் தேடி வருவேன். இன்னைக்கு அது எனக்கான குடுப்பனை ஒளிய வேலை கொடுத்துருக்கா. இந்த வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லணும். எவனும் எவனையும் பிரித்து பார்க்க முடியாது.
பிரிச்சு பார்க்க கூடாது.
எங்க அண்ணன் தம்பியை எவனாலையும் பிரிக்க முடியாது.
ஐநூறுரூவா காசு
என்ன அது இங்க பாரு, அவர் வந்து எப்படி தெரியுமா பாடுவாரு?
பாடுன ஒரு பாட்டு பாடு.
உன் ஃபேவரட் சாங் என்ன சொல்லுவ? சரத்குமார் பாட்டு பாடுவேனே. நீ ஃபேவரட்டா, நீ சரத்குமார் பாட்டு அவர் பாடுவார்ல.
ஏ நீ பாடுறதேன் கொட்டையும் பாக்கும்.
அது இல்ல, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, நம்மால ஆள் அழகு.
செல்லம்மா. ஆ
அவர் பாடி அதை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாரு.
ஆ ஆ நம்ம என்னங்க?
நம்ம எப்படி பண்ணணும்? என்னவோ சொல்ல நினைச்சே உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தேன், என்ன என்ன எண்ணம் இருக்கோ எல்லாத்திலும் நீதானே. நாலு மெலோடிஸை கத்துக்க. இங்க வாரு, எங்க அண்ணன் தம்பியை தான் பிரிக்க முடியாதுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
நம்ம ஆளு கலரு கூட அளவு கூட கரை பண்ணிட்டு போயிடுவாப்புல. நாலு பாட்டை கத்துக்கிட்டு நீ கரை பண்ணிக்க.
ஆமா ஆமா, நம்மளால அப்படிலாம் கரெக்ட் பண்ண முடியாது.
அப்படி இல்லைன்னு வச்சுக்க, என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு பல்லாக்கு மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
ஆ
மானம் எங்கள் தாலாட்டு, வீரம் எங்கள் விளையாட்டு. புதுக்கோட்டை மண்ணுக்கே புகழ் சேர்க்கும் ஜல்லிக்கட்டுக்காக எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும், சங்கம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் மற்றும் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக உயிருள்ளவரை உடல் மண்ணுக்கு உயிர் ஜல்லிக்கட்டுக்காக வாழும் எங்களது அண்ணன் தம்பிகள் இள சிங்க குட்டிகள் சங்கம்பட்டி சிங்கங்களின் சார்பாக எங்க அண்ணன் இந்த ஐநூறு கொடுத்தா அஞ்சு பிள்ளைகளுக்கு சோறு ஓடுவார். அவ்வளோதான் எங்களால் முடியும். நீ இன்னைக்கும் இன்று போல் என்று வாழ்க, மென்மேலும் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சங்கம்பட்டி ஒளிய வாசல் இந்த ஐநூற்றி ஒன்று நம்ம MKR மற்றும் மருதமணி அண்ணன் குறிப்புக்கு ஐநூற்றி ஒரு ரூபா அன்பளித்தார். வாழ்த்துக்கள். உன்னை பார்த்ததே சந்தோஷம், உங்களை பார்க்கறே சந்தோஷம். எங்க மந்தைக்கு உங்களை கொண்டாந்ததில் எங்களுக்கு அதோட பெருமை ஒன்றுமே கிடையாது.
உடம்பு உயிருக்கு,
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், இன்று போல் என்று வாழ்க.
உடம்பு மண்ணுக்கு, உடம்பு மண்ணுக்கு, உயிர் கப்ளிங்குக்கு.
உயிர் கிடையாதுடா, ஓசுடா.
இங்க வா. என் மருமகளுக்கு அதில் ஒரு ஐஸ் வாங்கி கொடு பத்து ரூபாய்க்கு. நீ அனாதை குழந்தைகளுக்கு அப்புறம் செலவழிச்சுக்க.
அம்புலி பழுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளதுக்கு நன்றி நன்றி நன்றி. ஆனால் நீ நல்லா பாருயாப்பா. நாளையிலேருந்து வேணா நீ கதம்ப நாடகத்துக்கு என் கூட வந்துரு. பக்கத்தில் வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
ஏ பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
எல்லாரும் பையா என் உயிரை காப்பாத்திட்டியே.
இதுதான் வெதர் காக்கும் பேம்பஸ்.
போனா கணப்பால ரெண்டு இடி இடிக்க முடியாது, அதையும் கெடுத்து விட்டியடா.
சாரி ப்ரோ, உங்களை பாதுகாக்கத்தே வந்தேன், என்னை மன்னிச்சிருங்க.
நான் பொம்பளைய பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கும். உன் கூட வந்தது பொம்பளை எல்லாம் பார்க்குறேன், அதையும் வந்து கூட இதை வேகத்தோட ஓட்ட வேகத்தோட போடு.
தடுக்க மாட்டேன். சரி போ, விடுங்க.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்ச குலுங்குதடி, திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு.
பல்லாக்கு சிவப்பு நெஞ்சு குலுங்குதடி, மச்சான குத்துதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க மச்சானையில்.
ஏன் ப்ரோ ப்ரோ பனைமரம் ஈக்கியா இருக்குன்னு சொன்னியே, கொண்டக்கட்டு வரைக்கும் போயிட்டியே.
ஏறுனா நொங்கு
எனக்கு ஒரு கிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குலை சரிச்சு போடுங்க.
ஏறுனா நொங்கு புடுங்காம வர மாட்டேன்.
இல்லை என்னடா ஓனே இது பண்ணது மாதிரி இருக்கு. டேலே
நினைக்கிறியா? கழக அமர்ந்த பெட்டியவே அவங்க
இல்லை இறங்கடா, ஊரில் வைவாகடா.
ரொம்ப வருத்தப்படுற உன் மனசுல ஓடுறது எனக்கு தெரியுதுடா. வா வா, நான் கூட
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஆஹா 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 அண்ணே இன்னைக்கு தானே நல்ல பாம்பு சார பாம்பு பிழைச்சிருச்சுல.
ஏ உதட்டோட ஒரு கிஸ் அடிக்கிறாங்கடா.
ஆறாரோ
அண்ணே நல்ல பாம்பு சார பாம்பு பின்னிருச்சுனே.
ஏ ரெண்டு பேரும் என்னடா ஓரின சேர்க்கையில்.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாரியா.
ஏ ஏன் ப்ரோ அவங்க தான் இறந்தாங்க, நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க? ஏன் கீசு ஊசனை கலைக்கிற என்ன? இங்கே வா. What bro, இங்கே வா. என்ன
ஒன்றும் தெம்பில்லை. நான் இப்படி இந்த பிள்ளை வர்றது தெரிஞ்சிருந்தா மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்பேன். ஏன்னா பொன்னமராதையாவது வந்து வாங்க மாட்டேனே. நீ மாத்திரை போட்டியாடா? ஏய், ஓ வயசுக்கெல்லாம் வேணாண்டா மாத்திரை. நான் என்ன மாத்திரை சொல்கிறேன் தெரியுமா? என்ன மாத்திரை சொன்னேன்? ஏய் இல்லைப்பா, நீ வேற
சிங்கம்பட்டி கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, தருமமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, முனியாண்டி வாசலடி என் பொட்டான பூவழக. ஆட்டம் பிச்சுட்டாரடா, அளவுல திரியெடுத்தாரே மாதிரி.
நெய் பந்தம் எப்போ ஏத்து வாங்க.
நெய் பந்த அவன் தலையில ஏத்து. அங்கே வர வெத்தலையை துப்பிட்டு மூடிட்டான்டா.
கண்டங்கரும் போடாட்டே.
அந்த மைக்கை பக்கத்தில் வை தம்பி. ரொமான்ஸ் மூடு ப்ரோ.
நேத்து ராத்திரி
கிரிசி ஏத்துறான்னு அர்த்தம். உண்மையிலே உன்னுடைய உழைப்புக்கு உன் குடும்பம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா ரொம்ப சீரியஸாக நடந்துக்கிறாரு கண்டாளி மலை.
ஏய், என்ன தேவைப்படுற ஆளு நினைச்சியா?
நான் எத்தனை தடவை மேடல மேடல சொல்கிறேன், புது சட்டம் மொத்தம் ஆயிரம் ரூபாய்.
உவ்வே.
ரெண்டு பேரும் குத்துறேன், எவ்வளவு தாயா தாங்குவேன்?
உவ்வே.
ஏழை ஏழை, உனக்கு சட்டம் தானா போச்சு?
ஏங்க பெட்டிக்காரர ரெண்டு பேரும் சேர்ந்து
ஏ
சட்டை
குத்துறாங்கல்ல.
ஏழை
கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு நெஞ்சிருச்சே தம்பி,
ஏன்?
எனக்கு இதுதான் கேட்குது.
உனக்கு சட்டம் சட்டம் போனதுக்கே நீ இவ்வளவு தயங்குறிய தம்பி.
பிறந்ததுலேருந்து வளர்த்த.
நான் பிறந்திருந்து வளர்ந்த.